தீம் பால் பொழியும் அமுதன் தனைக் கண்டு புனலை பிரித்து பேட்டி எகினம் பெண்ணன்னம். புனலை பிரித்து பேட்டி எகினம் தீம் பால் பருகுந் திருச்செந்தூர் செல்வாம் தாலோ தாலேலோ. தெய்வக் களிற்றை மணம் புணர்ந்த சிறுவாம் தாலோ தாலேலோ. மங்கள மங்கள நூல் எங்கு மொழிந்தனர் கேள். மங்கள மங்கள நூல் எங்கு மொழிந்தனர் காண். வானோரேனோர் போல் வந்து வணங்கினர் மேல் அந்தர துந்துபி கேள் வாரூடாடாதே. கொங்கை சுமந்திட நூல் அஞ்சு மணங்கனையாறு கூடாதூடாரோ. கொண்டவரன் தருவாயி கொண்டவரன் தருவாயி அண்டர் பெருந்தவமே கோமானாமானி. செங்கமலந்தனிலே பைங்குமுதங்களிலே சேல் பாய்வானாடாம் தென்றலுடன் தமிழ் தேர் தென்பொதியம் பதிவாழ் தேனார் தார் மார்வாம். சங்கரி தன் குமரம் மங்கையர் தன் கணவாம் தாலோ தாலேலோ. சங்கு வலம்புரி சூழ் செந்தில் வளம் பதியாய் தாலோ தாலேலோ. இவ்வாறு ஆறு கார்த்திகை பெண்களின் தாலாட்டை ஒரு குழந்தை தூங்குது. துயில ஓருருவம் நல்ல இன்னிசையை கேட்டா தூக்கம் வருது. துயில ஓருருவம் துஞ்சித் துண்ணென எழுந்து மென்சொல் பயில ஓருருவம். ஒரு குழந்தை எழுந்து அப்பா, அண்ணா, அம்மா, மாமா. அந்த குழந்தை தாத்தான்னு சொல்லாது. ஏன்? சிவனுக்கு அப்பா கிடையாது. தந்தை இல்லாதோர் பரமனை தாதையாவுடைய கந்தநாயகன். பரமேஸ்வரனுக்கு இறப்பும் பிறப்பும் கிடையாது. அதனாலே சிவனுக்கு அம்மா அப்பா கிடையாது. தாயிமிதி தந்தையிலி தாந்தனியன் காணேடி என்பது திருவாசகம். தா தான்னு கேட்காது, அது கொடுக்குமே தவிர தா தான்னு வாங்காது. மென்சொல் பயில ஓருருவம் யாய் தன் பயோதரம் பவளவாய் வைத்து அயில ஓருருவம். ஒரு குழந்தை பால் குடி. பாட ஓருருவம், ஒரு குழந்தை பாடுது. தித்திக்கின்ற இன்னிசை. பாட ஓருருவம். இன்னொன்று பார்க்க ஓருருவம். ஆட ஓர், ஒரு குழந்தை ஆடுது, நடராஜாவுடைய குழந்தை. ஓட ஓருருவம், ஓடி ஒழிக்க ஓருருவம், ஒளிந்த ஒன்றை தேட ஓர் உருவமாகி சிவன் மகன் புரிதலுற்றான். ஒரே குழந்தை இத்தனை குழந்தைகளாக விட. கைலாசநாதர் பார்வதி உன்னுடைய குழந்தை எடுத்துக்கொண்டு வரலாம் என்று சரவண பொய்க்கு எழுந்தருளினார். தேவர்களெல்லாம் வந்து சேர்ந்தார். தேவி உன் குழந்தையை எடுனார். அது ஆறு குழந்தை, ஆறு குழந்தை அம்பாள் குழந்தை. ஆறையும் ஒன்றாக சேர்த்து அணைத்தால் ஆறு திருமேனி ஒன்றி விட்டு. அம்மா தான் சேர்த்து வைக்கிறது. அந்த ஆறு குழந்தையும் ஒன்றாகி ஆறு முகம், பன்னிரண்டு தோள், பதினெட்டு கண், ஒன்றுபட்டதுனால கந்தன் என்று பேர். அது முருகனும் வாய் வைத்து அருந்தாதி அபீஜகுஜம் உண்ணாமலை. ஆதிநாயகன் கருணையாய் அமலமாய் பரம போத நீரதாய் இருந்த தன் கொங்கையின் பொழிப்பால் கோதிலாததோர் குருமணி வள்ளத்தில் ஏற்றி காதன் மாமகர்க்கு அன்பினால் அருத்தினாள் கௌரி. தட்னன் ஆதிநாயகன் கருணையாய் அமலமாய் பரம போத நீரதாய் இருந்த தன் கொங்கையின் பொழிப்பால் கோதிலாததோர் குருமணி வள்ளத்தில் ஏற்றி குழந்தை கையில கொடுத்தாள். அந்த சிவஞான பாலை முருகப்பெருமான் உண்டார். அவன் ஞானமே வடிவானவன், ஞானப்பால். அப்பொழுது எம்பெருமான் அந்த குழந்தையை கைலாயத்துக்கு அழைச்சார். இங்கே பரமசிவன், இங்க பார்வதி, மத்தியில முருகன். சத்து சிவபெருமான், சித்து பார்வதி, ஆனந்தம் முருகன், சச்சிதானந்தம். சத்தெனப்படும் தாவில் சிவத்தினும் சித்தெனப்படும் தேவி இடத்திலும் புத்திர பெயர் பூண்டு இலகு ஆனந்த வத்துவின் கழல் வாழ்த்தி வணங்குவாம். பாம்பன் சுவாமிகள் சச்சிதானந்த பொருளாக எம்பெருமான் விளங்குகிறார். அந்த ஆறு அனல் பிழம்புகளைக் கண்டு அம்பிகை அஞ்சி ஓடினாள் என்று முன்னே நினைவு கூர்ந்தோம். அப்படி ஓடிய பொழுது தேவியினுடைய திருவடியில் இருக்கிற சிலம்பில இருந்து நவமணிகள் சிந்தின. மாணிக்கம், முத்து, பவளம், ரத்னம், வைரம், வைடூரியம், கோமேதகம், புஷ்பராகம். அந்த நவமணிகளே தேவியின் நிழல் பற்றி நவசக்திகள் பிறந்தார். அந்த நவசக்திகளையும் பெருமான் கடைக்கண்ணாலே பார்த்தவுடனே ஒன்பது சக்திகளும் கருவடைந்தார். நீண்ட நாள் கருவிருந்து உமாதேவியார் அருளினாலே நவவீரர்கள் அந்த நவசக்தியுடைய நாபியிலிருந்து தொப்புள்ள இருந்து பிறந்தார். வீரவாகு தேவர், வீரமகேந்திரர், வீரமகேச்சுரர், வீரபுரந்தரர், வீரமார்த்தாண்டர், வீரராக்கதர், வீராங்கதர், வீரதீரர் என்ற நவவீரர். அவர்கள் இளமையிலேயே சிவை சிவயோகம் பயின்று சிவபெருமானுக்கு தம்பிகளாக விளங்குகிறார். அப்போது வேர்வியிலே லட்சம் வீரர்கள் பிறந்தார். முருகப்பெருமானுக்கு ஒன்பது தம்பிகள். ஒரு பழமொழி, மனைவி உடையான் விருந்துக்கு அஞ்சான், வாகனமுடையான் வழிக்கு அஞ்சான், பதவி உடையான் பணத்துக்கு அஞ்சான், ஆடை உடையான் அவைக்கு அஞ்சான், கல்வி உடையான் பேச்சுக்கு அஞ்சான், தம்பி உடையான் படைக்கு அஞ்சான். முருகனுக்கு ஒன்பது தம்பிகள் நவவீரர். அப்போது நாரத முனிவர் ஒரு வேள்வி செய்தார். அந்த வேள்வியிலே மந்திரத்தின் உச்சரிப்பு சிறிது மாறுபட்டது. அதனாலே ஒரு தகரு ஆடு பிறந்தது.
வலிமையான அந்த ஆடு எங்கள் இனத்தையெல்லாம் இந்த மக்கள் கொன்று தின்கிறார்கள் என்று உலகத்தையே அழித்து துவம்சம் பண்ணிட்டு தேவர்கள் எல்லாம் நடுங்கி ஒடுங்கி கைலாயத்துக்கு போனார்கள். தட்சிண வாசல்ல முருகப்பெருமான் எழுந்துள்ளிருக்கின்றார். முருகா, நாரதர் செய்த யாகத்தில் அஜம் என்ற ஆடு தோன்றி உலகத்தை அழிக்கும். தம்பி வீரவாகு நீ அடக்கி கொண்டு வா. அவர் போய் அடக்கி கொண்டு வந்தார். அந்த அஜத்தை எம்பெருமான் வாகனமாக கொண்டான், அஜாரூடன். முருகனுக்கு மூன்று வாகனங்கள்: மயில் வாகனம், யானை வாகனம், ஆட்டுக்கடா வாகனம். சுவாமி மலையிலும் திருத்தணியிலும் பெருமானுக்கு முன்னே யானைகள் நிற்கும். இதனுடைய உட்பொருள் என்ன? ஆணவமலம் சூ மயில், கண்மமலம் யானை, மாயாமலம் ஆடு. இந்த மூன்று மலத்தையும் அடக்கி ஆள்கின்றான் என்பது அதனுடைய தத்துவார்த்தம். ஆணவமலமாகிய சூரபன்மனையும் கண்மமலமாகிய யானையும் மாயாமலமாகிய ஆட்டையும் அடக்கி. அப்பொழுது எம்பெருமான் பல்வேறு வண்ணமாக விளையாடுகின்றார். ஒரு முகமாக, அஞ்சு முகமாக, ஆறு முகமாக, ஆயிரம் முகமாக, மயில் மேலே, யானை மேலே, சிங்கத்தின் மேலே அற்புதம் அற்புதமாக விளையாடுகிறான் ஆண்டவர். உமாதேவியார் இந்த திருவிளையாடலை பார்த்து, சுவாமி, இந்த குழந்தை இப்படியெல்லாம் ஆடுதே, இந்த குழந்தை தன்மை என்னன்னு. தேவி, வேதத்திலே என்னை பற்றி ஒருமுறை பிரணவத்தினாலே பேசப்படுகிறது. நமோ அத்து சதாசிவோம். என்னை விட நின் மகன் முருகன் சிறந்தவன்.